வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். கண்ணிமைக்கும் நேரத்தில் India கொடுத்த அடி அப்படியே அரண்டு போயிருக்காங்க மாலத்தீவு. இது மட்டும் இல்லாமல் மாலத்தீவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே இது நடக்காது அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் சொல்ல சொல்ல கேட்காம இஸ்ரேல் எடுத்த ஒரு முக்கியமான விஷயத்தினால இப்போ கப்பல்கள் வந்து பத்தி எரியுது, மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. இதை பற்றி நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நண்பேண்டா அப்படிங்கிற மாதிரி களமிறங்கிய ரஷ்யா செம்ம குசியில India வந்து இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே தொடர்ச்சியான மோதல் போக்கு நிலவி வந்த நிலையில திடீரென சீன கப்பல் விவகாரத்துல அந்த நாட்டு அரசு வந்து விளக்கம் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. மாலத்தீவு அதிபராக முய்சு பதவியேற்றதிலிருந்து India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவு வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட முய்சு தொடர்ச்சியாக India வுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாரு. ஆனா இப்போது திடீரென மாலத்தீவுடைய டோன் வந்து மாறி இருக்கு. இது தொடர்பாக தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே மோதல் இருக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, மாலத்தீவு வந்து தொடர்ந்து சீன ஆதரவு நடவடிக்கைகளை எடுத்துச்சு. குறிப்பாக China வுடைய உளவு கப்பல்கள் அப்படின்னு சந்தேகிக்கப்படும் கப்பல்களுக்கு மாலத்தீவு கரைக்கு வர அனுமதியாக தரப்பட்டுச்சு. அதிலே இரண்டு மாதங்கள்ல இரண்டாவது முறையாக சீன உளவு கப்பலுக்கு மாலத்தீவு வந்து அனுமதி அளிச்சிருந்தாங்க. ஆனா கடந்த சில நாட்களாக மாலத்தீவு வந்து டோனை மாற்றியிருக்காங்க. சமீபத்துல தான் இந்திய சுற்றுலா பயணிகள் தயவு செஞ்சு மாலத்தீவுக்கு வரணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்துச்சு. இதற்கிடையில தான் இப்போது சீன கப்பல் விவகாரத்திலையும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது India உள்ளிட்ட அனைத்து அண்டை நாடுகளுக்கும் இந்திய பெருங்கடலின் அமைதியும் பாதுகாப்பும் முக்கியம்தான் அப்படின்னு மாலத்தீவுடைய வெளியுறவு அமைச்சர் மூசா ஜமீர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, China வுடைய கப்பலை வந்து மாலத்தீவுடைய கடல் பகுதியில நாங்க வந்து ஆராய்ச்சிக்காக சீன கப்பலை வந்து எங்களுடைய பகுதியில அனுமதிக்கல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னும், மேலும் இந்திய பெருங்கடலுடைய அமைதி மற்றும் பாதுகாப்பு அப்படிங்கிறது India வுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் முக்கியம்தான். அதனால நான் ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் மற்ற நாடுகளுடன் இணைந்தே செயல்படுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் சீன கப்பல் விவகாரத்தை விவரித்த அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய அரசு தனிப்பட்ட மற்றும் நட்பு முறையில சீன கப்பல்களுக்கு வந்து அனுமதி கொடுத்தோம். அதுவும் China விடுத்த கோரிக்கைகளை தொடர்ந்து தான் நாங்கள் அனுமதி கொடுத்தோம். இது மாலத்தீவுல நடக்கும் ஒரு பொதுவான செயல்முறை தான். அதாவது ஒரு அமைதியான நாடாக இருக்கும் நாங்கள் அமைதியான நோக்கத்துக்காக வரும் கப்பல்களை வரவேற்கிறோம். ஆனா அது வந்து மாலத்தீவு கடல் பகுதியில ஆராய்ச்சிக்காக வரல. சீன கப்பலை மாலத்தீவு கடல்ல ஆராய்ச்சி செய்ய நாங்கள் அனுமதிக்கல. அந்த தகவல்ல உண்மை இல்லை அப்படின்னு அவர் அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. அதாவது கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா China வுடைய கடல் ஆராய்ச்சி கப்பல் மற்றும் உளவு கப்பலான ஜியாங் யாங் ஹாங் அப்படிங்கிற கப்பல் வந்து மாலத்தீவுடைய கடற்பரப்புக்கு வந்துச்சு. கடந்த இரண்டு மாதங்கள்ல சீன கப்பல் மாலத்தீவு பகுதிக்கு வர்றது இது இரண்டாவது முறை. மாலத்தீவு கடற்பரப்புல பயணம் செய்தாலும் சீன கப்பல் வந்து எந்த ஆராய்ச்சியையும் மேற்கொள்ளாது அப்படின்னு மாலத்தீவுடைய பாதுகாப்பு அமைச்சர் காசன் மௌமூன் அவர்கள் கடந்த மாதம் மாலத்தீவு நாடாளுமன்றத்தில் உறுதியளிச்சிருந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அப்போது நாடாளுமன்றத்தில் பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, மாலத்தீவு கடல் பரப்புல எந்த ஆராய்ச்சியும் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கல.
சீன கப்பல் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெற்றாங்க, பணியாளர்களை மாத்தினாங்க, விமானத்துல வந்தவர்கள் படகுல ஏறி போனாங்க, படகுல இருந்தவங்க விமானம் வழியாக புறப்பட்டாங்க, இதற்கு மட்டுமே அனுமதி தரப்பட்டது அப்படின்னு விளக்கம் அளிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் சீன கப்பலை ஆய்வுக்காக நாங்க வந்து அனுமதிக்கல, திடீரென மாலத்தீவு வந்து இப்படி ட்விஸ்ட் வச்சு பேசியிருக்காங்க, இதுக்கெல்லாம் India வந்து இறங்கி வராது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மாலத்தீவுடைய அமைச்சர் மூசா சமீர் அவர்கள் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. Modi அவர்கள் பற்றி கருத்து தெரிவித்தது இனிமே நடக்காது, இது வந்து அரசின் நிலைப்பாடு அல்ல அப்படின்னு நாங்க சொல்றோம், அப்படி செஞ்சிருக்க கூடாதுதான் அப்படின்னு நாங்க நம்புறோம், இது மீண்டும் நடக்காம இருக்க நாங்க சரியான நடவடிக்கை எடுத்துட்டு வர்றோம். சமூக ஊடகங்கள்ல ஒரு தவறான புரிதல் இருந்துச்சு, என்ன நடந்தது அப்படிங்கிறத மாலத்தீவு மற்றும் இந்திய அரசாங்கங்கள் புரிந்து கொண்டது, நாங்க வந்து இப்போது அந்த நிலையை கடந்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஏற்கனவே India வுக்கு எதிரான நிலைப்பாட்டை மாலத்தீவுல சில அதிகாரிகள் வெளிப்படுத்தினாங்க. இதனால ஏற்பட்ட விளைவுகளை சரி செய்ய மாலத்தீவு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டு வருகிறதா அல்லது India வுடனான உறவை மேம்படுத்துவதற்கான அதன் நீண்டகால யுத்தியின் ஒரு பகுதியா அப்படின்னு கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி ஒரு வல்லுநர் என்ன சொல்றாருன்னா, மாலத்தீவு தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத கவனிப்பதற்கு பதிலாக India மீதான அதன் அணுகுமுறையை பார்க்கணும். அதாவது மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு சார்ந்த கட்சியின் நிலைப்பாடு India வுக்கு எதிரானது. மேலும் இந்திய பெருங்கடல் அல்லது இந்தோ பசிபிக் பகுதியில மாலத்தீவுகள் தங்களை முக்கியமான நாடாக முன்னிறுத்த விரும்பினா சர்வதேச அரசியல் நடவடிக்கைகள்ல முதிர்ச்சியை வந்து காட்டியிருக்க வேணும். ஆனா அதன் அணுகுமுறையால India கூட மோதல் சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு. இது மாலத்தீவுக்கு நல்லதல்ல. அடுத்த ஒரு சில வருஷத்துல அந்த நாடு வந்து India கிட்ட ஒரு மென்மையான அணுகுமுறையை கடைபிடிக்க போறதில்ல, மாறாக India வுக்கு எதிராக தொடர்ந்து பல புதிய யுக்திகளை வந்து கையாளும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் இருக்கட்டும், மாலத்தீவு இவ்வளவு கடுமையாக India வுக்கு எதிராக வந்துட்டு குரல் கொடுத்துட்டு India வுக்கு எதிராக நின்றுட்டு இருக்காங்க. ஆனா India வந்து ஏன் கடுமையான நிலைப்பாடு எடுக்கல அப்படின்னு உங்களுக்கெல்லாம் கேள்வி எழுப்பலாம். அதுக்கு வந்து பதில் அளிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, சமீப காலங்கள்ல மாலத்தீவு கடைபிடித்த இந்திய விரோத போக்குக்கு அப்புறம் India விலிருந்து கடுமையான எதிர்வினை வரும் அப்படின்னு அங்க அச்சம் ஏற்பட்டுச்சு. ஆனா India வுல சமூக ஊடகங்கள்ல மட்டும்தான் மாலத்தீவுக்கு எதிரான போக்கு காணப்பட்டுச்சு, அரசாங்க அளவுல அது பிரதிபலிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. India வந்து அவசர கதியில ஒரு பொறுப்பற்ற அரசாக எந்த ஒரு நடவடிக்கையும் அதன் தரப்பிலிருந்து எடுக்கல. மாலத்தீவுடைய சர்ச்சை கருத்துக்கு India வந்து மிகவும் மிதமான எதிர்வினையை மட்டும்தான் கொடுத்தாங்க. இது India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவுல ஏற்பட்ட கசப்பை குறைக்கவும் உதவுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மாலத்தீவு அதிபர் முய்சுடைய சீனா சார்பு அணுகுமுறைக்கு India வந்து அதிக ஆட்சேபனை தெரிவிக்கல. இரண்டாவதாக, நாடாளுமன்ற தேர்தலில் முய்சி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவருக்கு அரசியல் நிலைத்தன்மை மீது அக்கறை வந்துச்சு. அதனால India வுடனான உறவை மேம்படுத்தும் நோக்கத்துல அவர் நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரியுது. India வில் மீண்டும் Modi அவர்களுடைய அரசு வந்துச்சுன்னா முய்சு அவர்கள் India வுக்கு வருகை தரும் வாய்ப்புகள் அதிகம். இதற்கு முன்பும் அவர் India வர முயற்சி செஞ்சாரு. ஆனா அந்த சமயத்துல India வே அவரை அனுமதிக்கல அப்படிங்கிறத நாம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால என்னதான் குட்டிக்காரணம் போட்டாலும் India வந்து மாலத்தீவுக்கு பழையபடி ஒரு நட்போட இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. India வந்து பெரிய மனசு பண்ணி ஒரு மெச்சூர்டா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. சத்தமே இல்லாம சம்பவம் செஞ்சுட்டு வர்றாங்க. கண்ணிமைக்கும் நேரத்துல சம்பவங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ரஃபா தாக்குதலுக்கு எதிராக அமெரிக்கா எச்சரித்திருந்ததை மீறி இஸ்ரேல் போரை முன்னெடுத்துள்ள நிலையில அந்த நாட்டுக்கான வெடிகுண்டு சப்ளையை அமெரிக்கா நிறுத்தியிருக்காங்க. போருக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் எழுந்ததுக்கு அப்புறமும் இஸ்ரேல் வந்து இன்னமும் போரை நிறுத்தல. இப்படி இருக்கையில தான் இஸ்ரேலுக்கு வழங்கி வந்த ஆயுதங்கள்ல தொள்ளாயிரத்தி ஏழு கிலோ மற்றும் இருநூத்தி இருபத்தி ஆறு கிலோ கொண்ட வெடிகுண்டுகளை அமெரிக்கா நிறுத்தியிருக்காங்க. எகிப்துக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே இருக்கும் எல்லை பகுதியான ரஃபாவில் லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் தஞ்சமடைஞ்சிருக்காங்க. இந்த பகுதியில இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதாக அறிவிச்சிருந்தாங்க. அப்படி தாக்குதல் நடத்தினா உயிரிழப்புகள் லட்சக்கணக்கில் இருக்கும் அப்படின்னு சர்வதேச நாடுகள் வந்து அச்சம் தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூட இது குறித்து எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. ஆனா இஸ்ரேல் வந்து கேட்கல. இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி அமெரிக்கா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தான் ஆயுதங்களை கொடுத்துட்டு வந்திருக்கு. அதன் தொடர்ச்சியாக தான் மூவாயிரத்தி ஐநூறு குண்டுகளை வழங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்க அரசு முன் வந்திருந்தாங்க. ஆனா தற்போது அமெரிக்க மாணவர்களுடைய இஸ்ரேல் எதிர்ப்பு போராட்டம் பைடனை நெருக்கடியில தள்ளியிருக்கு. அதனால வேற வழியே இல்லாம தற்போது தொள்ளாயிரத்தி ஏழு கிலோ மற்றும் இருநூத்தி இருபத்தி ஆறு கிலோ கொண்ட இரண்டு வகை குண்டுகளை இஸ்ரேலுக்கு விநியோகிப்பதை நிறுத்தியிருக்காங்க. இதை வந்து பலரும் வரவேற்றிருக்காங்க. ஆனா சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் இந்த விவகாரத்தை வேறு கோணத்தில் அணுகுறாங்க. அதாவது போர் தொடங்கினதுக்கு அப்புறம் அமெரிக்கா வந்து ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஒப்பந்தங்களின் எண்ணிக்கை மட்டுமே நூறுக்கு மேல். இப்படி இருக்கும்போது இரண்டே இரண்டு வகை குண்டுகளை மட்டும் அமெரிக்கா நிறுத்துறதுனால பாலஸ்தீன மக்களை பாதுகாத்து விட்டதாக அர்த்தமாகி விடாது. தொட்டிலையும் ஆட்டி விட்டுட்டு குழந்தையும் கிள்ளி விடுறது அமெரிக்காவுடைய வேலை. அதனால அமெரிக்காவை நம்பிலாம் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்துல தான் வளைகுடா பகுதியில கப்பல்கள் பற்றி எரியுது. ஹவுதி கிளர்ச்சி படையினர் ஏடன் வளைகுடா பகுதியில பயணித்த மூணு கப்பல்கள் மேல திடீரென ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க. பாலஸ்தீனத்துக்கு எதிரான போரை இஸ்ரேல் வந்து கைவிட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பகுதியில் பயணிக்கும் கப்பல்களை குறிவச்சு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தொடர் தாக்குதலை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் கடந்த ஏழாம் தேதியப்போ ஏடன் வளைகுடா பகுதியில் பயணித்த மூணு கப்பல்களை குறிவச்சு ஹவுதி படையினர் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தாக்குதலுக்கு உள்ளான மூணு கப்பல்களும் இஸ்ரேல் அரசுடன் தொடர்புடையவை அப்படின்னு ஹவுதி கிளர்ச்சி படையின் பேச்சாளர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுவரைக்கும் சேத விவரங்கள் எதுவும் வெளியிடப்படாத நிலையில ஏடன் வளைகுடா பகுதியில பதற்றம் ஏற்பட்டிருக்கு. காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்டுட்டு வரும் தாக்குதல்ல இதுவரைக்கும் முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் எழுபத்தெட்டாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, India வில் நடந்து வரும் தேர்தலில் அமெரிக்கா தலையிட முயல்வதாக ரஷ்யா வந்து சில பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு India வுக்கு ஆதரவாக களமிறங்கினாங்க. இந்த நிலையில தான் இதை திட்டவட்டமாக அமெரிக்காவும் மறுத்திருக்காங்க. அமெரிக்காவுடைய சர்வதேச மத சுதந்திரத்திற்கான ஆணையம் இந்த ஆண்டு வெளியிட்டுள்ள ரிப்போர்ட்ல வந்து India வுடைய மத சுதந்திரத்திற்கான நிலையை வந்து கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது சர்வதேச அளவுல பெரும் பரபரப்பை கிளப்பியிருந்த நிலையில இது தொடர்பாக ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வார்த்தை மோதல் நடந்துட்டு வருது. அதாவது இந்திய தேர்தல்களில் தலையிடுறதுக்காக தான் அமெரிக்கா இது போன்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவதாக ரஷ்யா சொல்லியிருந்தாங்க.
இதற்கிடையில தான் இந்த குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா திட்டவட்டமாக நிராகரிச்சிருக்கு. India மட்டுமல்ல, உலகில் நடக்கும் எந்த ஒரு தேர்தல்கள்லையும் அமெரிக்கா தலையிடாது அப்படின்னு வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் ரஷ்யாவுடைய குற்றச்சாட்டுகள் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், இல்லை, நிச்சயமாக இல்லை, இந்திய தேர்தல்களில் நாங்கள் தலையிடவில்லை. India மட்டுமல்ல, உலகில் எங்கு தேர்தல் நடந்தாலும் அதில் நாங்கள் ஈடுபட மாட்டோம். இந்தியாவில் நடக்கும் தேர்தல் அப்படிங்கிறது இந்திய மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக மாஸ்கோவில் ரஷ்யாவுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகோரோவிடம் காலிஸ்தானி கொலை திட்டம் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் இந்திய தேர்தல்களில் அமெரிக்கா தலையிட முயல்வதாக பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. மாஸ்கோவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா வந்து தொடர்ந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்திட்டு வர்றாங்க. இதனால நாங்கள் இந்தியாவுக்கு எப்போதும் துணை நிற்போம். India மட்டுமல்ல, பல்வேறு நாடுகளுக்கு எதிராகவும் இவங்க வந்து இதே போல ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. இந்தியாவில் மத சுதந்திரம் மீறப்படுவதாக அமெரிக்கா சொல்லியிருக்கிறது. இந்தியாவுடைய தேசிய மனநிலை மற்றும் வரலாறு குறித்து அமெரிக்காவுக்கு போதிய புரிதல் இல்லை அப்படிங்கிறத காட்டுது. மேலும் இது இந்தியாவை வந்து அவமரியாதை செய்யும் செயல். இது அமெரிக்காவுடைய காலனித்துவ மனநிலையவே காட்டுது. இந்தியாவில் இப்போது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் நிலையில அதுல குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் அமெரிக்கா வந்து முயற்சி செய்யுது. இந்தியாவுடைய உள்விவகாரங்களை அமெரிக்கா தலையிட முயற்சி செய்யறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கு ஒண்ணுன்னா நாங்க துடிச்சு போயிடுவோம், இந்தியாவுக்கு ஒண்ணுன்னா நாங்க உடனடியாக வருவோம் அப்படின்னும் உடனடியாக களத்துல இறங்கி இந்தியாவுக்கு தோள் கொடுத்திருக்காங்க ரஷ்யா. உண்மையிலேயே இந்திய ரஷ்ய நட்பை நினைச்சு நாம வந்து ரொம்பவுமே பெருமைப்படணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.